Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலைவேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை தமது வார்த்தையின் வழியாக சந்திக்கிறார் என்பதிலே நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய வார்த்தையின் வழியாக ஆசீர்வாதம் கடந்து வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் குடும்பத்துக்கு, பிள்ளைகளுக்கு, இதுவரை நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிற, காத்திருக்கிற எல்லா காரியத்திலும் நம்முடைய வார்த்தை அற்புதம் செய்கிறது. அல்லேலூயா. நம்முடைய வார்த்தையின்படியே நம்மை கர்த்தர் ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறார். இன்றைய காலை வேளையில கூட உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தை சொல்லி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், கண்களை ஏறெடுங்கள். ஆண்டவரை நோக்கி ஏறெடுக்கிற கண்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. வேதம் சொல்லுகிறது, உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசமடையும், வெட்கப்பட்டு போவதில்லை. ஒத்தாசை என்பது உதவி, ஆதரவு, அரவணைப்பு, அடைக்கலம், பாதுகாப்பை குறிக்கிறது. இன்றைக்கு பூமியில எங்கும் ஒத்தாசை இல்லை. யாரை தேடி போனாலும் ஒத்தாசை இல்லை. இன்றைக்கு நமக்கு நிறைய கஷ்டங்கள், வேதனைகள், பாடுகள், கண்ணீர்கள், துக்கங்கள், மீள முடியாத சில போராட்டங்கள், வெளியே வர முடியாத சில பாவ பழக்க வழக்கங்கள், சில கட்டுகள், சில பிசாசுடைய போராட்டங்கள், தீய சக்திகளின் ஆதிக்கங்கள், இன்றைக்கு பாரம்பரிய சாபத்தின் ஆவிகள், இன்றைக்கு கடன் பிரச்சனைகள், இப்படி பல விதத்திலே நாம் ஒருவேளை பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனற்று போயிருக்கலாம். கல கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு ஒத்தாசை உண்டு. அல்லேலூயா. ஆண்டவர் தான் நமக்கு ஒத்தாசையாய் எழுந்தருளுவார். ஆண்டவர் உங்களுக்காக எல்லாவற்றிலும் உதவியாயிருப்பார். ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலே அந்த இரண்டாவது வசனம் மூன்றாவது வசனத்திலே தேவன் குறித்த அந்த மலைக்கு அவன் கடந்து போகிறார். மோரியா மலைக்கு போய் தன் கண்களை ஏறெடுத்து தேவன் குறித்திருக்கிற இடத்தை பார்க்கிறார். ஆண்டவர் சொல்றார், முதலாவது விசுவாசத்திலே உங்கள் கண்களை ஏறெடுங்கள். ஆண்டவரிடத்திலே நமக்கு ஒரு விசுவாசத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவரை நோக்கி பார்க்கிற கண்கள் ஜெபத்தை குறிக்கிறது. விசுவாசத்தோடு நீங்கள் ஆண்டவரை பாருங்கள், வாக்குத்தத்தங்களை பாருங்கள், ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன தீர்க்க தரிசனங்களை பாருங்கள். சாதாரண கண்களிலே பார்ப்பது வேறு, ஆனால் விசுவாச கண்களிலே பார்ப்பது வேறு. உங்க பிள்ளைங்களை விசுவாச கண்களில் பாருங்க. வேலையை, சம்பாத்தியத்தை, உங்களுடைய குடும்ப காரியங்களை, உங்கள் கணவனை மனைவியை விசுவாச கண்களிலே பாருங்கள். குறை இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், எவ்வளவோ யுத்தம் இருக்கலாம், வேலை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வாக்குத்தத்தங்களை நீங்கள் விசுவாச கண்ணோட்டத்தோடு பாருங்கள். வழிகள் எல்லாம் மூடி இருக்கலாம், எங்கும் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். விசுவாச கண்களோடு பாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புவார். ஆபிரகாமுக்கு தன் மகனை பலியிட வேண்டிய சூழ்நிலைகள் வந்த பொழுதும் கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது விசுவாசத்திலே ஆண்டவர் அந்த அந்த சொந்த மகனை பலியிடாமல் அவருக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்கடாவை சிக்கியிருப்பதை, முட்களிலே சிக்கியிருப்பதை காண்பித்து ஒரு ஒத்தாசை அனுப்பினார். பிரியமானவர்களே, தாவீது வாழ்க்கையை பாருங்கள். வனாந்தரத்தில் ஓடிக்கொண்டிருந்தாலும் நான் கர்த்தரையே நோக்கி இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவரை நோக்கி பாருங்கள். ஒத்தாசை வரும் பர்வதம் ஆண்டவர் மாத்திரமே. கல்வாரி சிலுவைக்கு போவதற்கு முன்பாக இயேசு கெத்செமனேயிலே பிதாவை நோக்கி பார்த்தார். ஒத்தாசைக்காக பெலன் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த காலத்திலே பிதாவை நோக்கி பார்த்தார். கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று சொன்னார். இன்றைக்கு நாம் விசுவாச கண்களை ஏறெடுத்து பார்ப்போம். ஆண்டுடைய வாக்குத்தத்தங்களை பிடித்து பார்ப்போம். ஒத்தாசை என்கிற விடுதலை, ஒத்தாசை என்கிற பலன், ஒத்தாசை என்கிற சுகம், ஆரோக்கியம் கர்த்தர் கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? இன்று முதல் உங்களை ஆண்டவர் ஒத்தாசை என்கிற ஒரு ஆசீர்வாதத்தில் நடத்தப் போகிறார். நீங்கள் தோற்று போவதில்லை. பரலோக பிதாவே, ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எங்கள் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறோம். இதுவரைக்கும் நாங்கள் கட்டப்பட்டிருக்கிற நிலைமை, வேதனையில் உள்ள நிலைமை, பலவீனமான நிலைமை, பிரச்சனை, ஆண்டவரே போராட்டம், பற்றாக்குறையான நிலைமை, எல்லாவற்றுக்கும் மத்தியிலே ஆண்டவரே உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். இதுவரைக்கும் நாங்கள் ஆண்டவரே பூமிக்குரியதையே ஏறெடுத்திருக்கிறோம். ஆண்டவரே, எந்தவித ஒத்தாசையும் இல்லாத சூழ்நிலையிலே நாங்கள் கடந்து போயிருந்தாலும் அன்றைக்கு கர்த்தாவே ஆபிரகாமுக்கு நீர் ஒத்தாசையை இறங்கினீர், தாவீதுக்கு ஒத்தாசையாய் இறங்கினீர் அப்பா. ஆண்டவரே, ஒன்றுமில்லாத சூழ்நிலையில ஒத்தாசையாய் அநேகரை நீர் தொட்டீர், ஆசீர்வதித்தீர். இந்த காலை வேளையில் எங்களை ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கிறோம். எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கிறோம். எங்கள் பிள்ளைகளுடைய வேலை காரியம், எங்கள் பிள்ளைகளுடைய கா ஒவ்வொரு காரியங்கள், குடும்ப காரியங்கள், பிள்ளைகளுடைய ஆண்டவரே ஒவ்வொருவருடைய வாழ்க்கை துணை, ஆண்டவரே அவர்களுடைய எதிர்காலம், அவருடைய வேலை சம்பந்தப்பட்ட காரியம், குறிப்பாக ஆவிக்குரிய காரியம் எல்லாவற்றிலும் கர்த்தர் ஒரு ஒத்தாசையாய் எழுந்தருளும்படி, வழி திறக்கும்படி, விடுதலை தரும்படி, சுகமாக்கும்படி, ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் ஒத்தாசை வரும் பர்வதங்களை நோக்கி பார்க்கிற அந்த ஜெபத்தை ஏறெடுக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒத்தாசை வரும், கண்களை ஏறெடுப்போம்.